ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் எல்லோருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் ஒரு சிறு தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதியானது மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் அதிகாலையிலே இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஓர் இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார் என்று வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபத்திற்கு எவ்வளவு தன்னுடைய வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுத்தார் என்பதை இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒரு நாளை துவங்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் சமூகத்திலிருந்து அந்த நாளை துவங்குறதை நாம் பார்க்க முடிகிறது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கிறார். அவர்தாம் தம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் செய்து காண்பித்து அது தம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலும் அதை செய்யும்படியாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதத்திலே நமக்கு மாதிரியாக அநேக காரியங்களை அவர் எழுதிவிட்டு சென்றிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அடிச்சுவடுகளை நாம் எப்பொழுதும் பின்பற்றி நடக்க வேண்டும். இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம், ஏன் நாம் ஒரு நாளை ஜெபத்தோடு துவங்க வேண்டும். ஒரு நாளை நாம் ஜெப ஜெபத்தோடு துவங்கும் பொழுது என்ன காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே சம்பவிக்கிறது என்பதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இரண்டு காரியங்கள் நாம் காலையிலே ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஜெபத்தோடு நாளை துவங்கும் பொழுது இரண்டு சம்பவங்கள், இரண்டு அல்லது இரண்டு காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறுகிறது. முதலாவது, நாள் முழுவதும் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் ஜெபத்தோடு நாளை துவங்கும் பொழுது அதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒரு நாள் முழுவதும் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதை அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. சங்கீதம் முப்பத்தி இரண்டாவது சங்கீதம் எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று ஆண்டவராகிய கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. யார் ஒருவர் ஒரு நாளை ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து துவங்குகிறார்களோ அந்த நாள் முழுவதும் நடக்க வேண்டிய வழியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளுக்கு காட்டி அவர்கள் மீது தம்முடைய கண்ணை வைத்து அவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆதலால் தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நாளை துவங்க வேண்டும். இது முதலாவது காரியம். இரண்டாவது காரியம், நாம் ஏன் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஜெபத்தோடு துவங்க வேண்டும் என்றால், பிதாவின் சித்தத்தை அந்த நாள் முழுவதும் நாம் அறிந்து கொள்ளும்படியாக இரண்டாவது நாம் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஜெபத்தோடு துவங்க வேண்டும். இது இரண்டாவது காரியம். பிதாவின் சித்தத்தை அறிந்து நாம் செயல்பட வேண்டும் என்றால் நாம் அந்த நாளை ஜெபத்தோடு ஆரம்பிக்க வேண்டும். இதே இந்த மார்க் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, சீஷர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வரும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களிடத்திலே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நான் வாசிக்கிறேன் முப்பத்தி எட்டாவது வசனம். அவர்களை அவர் நோக்கி, அடுத்த ஊர்களிலும் நான் பிரசங்கம் பண்ண வேண்டும், ஆதலால் அவ்விடத்திற்கு போவோம் வாருங்கள். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழிய வாழ்க்கையிலே, அதாவது பிதா தனக்கு கொடுத்த அந்த பொறுப்பானதை செய்வதற்கு முன்பதாக அவர் என்ன செய்கிறார்? பிதாவினுடைய சமூகத்திலிருந்து அவர் ஜெபித்துவிட்டு கடந்து போகும் பொழுது பிதாவானவர் அந்த நாளுக்குரிய சித்தத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஏசாயா ஐம்பதாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே இப்படியாய் வசனம் சொல்லுகிறது, இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படி அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். இந்த வசனத்திலே நாம் இப்படியாய் வாசிக்கிறோம், நான் அறியும்படிக்கு, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை சொல்ல நான் அறியும்படிக்கு. நாம் ஒரு நாள் துவங்கும் பொழுது, ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து துவங்கும் பொழுது, நாம் என்ன செய்தாலும், என்ன வேலை செய்தாலும், அல்லது பிசினஸ் பிசினஸ் செய்தாலும், அல்லது ஆண்டவருடைய ஊழியத்தை செய்தாலும், எது செய்தாலும் அந்த நாள் நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும், எப்படிப்பட்ட வாழ்க்கையிலே அந்த நாளை நாம் நடக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய பிதாவின் சித்தம் ஒன்று இருக்கிறது. அந்த சித்தத்தை பிதாவானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்பொழுது இரண்டு காரியங்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகாலையிலே ஆண்டவரோடு ஆண்டவரை சந்தித்து விட்டு அந்த நாளை நாம் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஆரம்பிக்கும் பொழுது இந்த இரண்டு சம்பவங்கள், இரண்டு காரியங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, நாம் இதே மார்க் ஒன்றாவது அதிகாரத்திலே இன்னும் ஒரு ஒரு காரியத்தையும் ஆண்டவர் இந்த ஜெபத்தோடு நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு சம்பவம் என்னவென்றால், மார்க் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அவர் என்ன செய்கிறார்? அதற்கு முந்தின ராத்திரி, முந்தின நாள் மாலையிலே அநேக வியாதியஸ்தர்களை அவர் சுகமாக்குகிறதையும் உபத்திரவப்பட்டிருந்தவர்களையும் பிசாசின் பிடியில் இருந்தவர்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விடுதலை செய்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த ஊழியத்தை அவர் எப்பொழுது செய்கிறார் என்றால், மாலை வேளையிலே செய்கிறார். மாலை சூரியன் அஸ்தமித்ததற்கு பின்பதாக இந்த ஊழியத்தை செய்கிறார் என்று நாம் வேதத்திலே பார்க்க முடிகிறது. மாலை வேளையிலே இந்த ஊழியத்தை தொடங்கும் பொழுது அந்த பட்டணம் முழுவதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக வந்து நிற்கிறதை பார்க்க முடிகிறது. அப்படி நிற்கும் பொழுது அவர்களிலே காணப்பட்ட வியாதிகள், அவர்களிலே காணப்பட்ட உபத்திரவங்கள், அவர்களிலே காணப்பட்ட பிசாசின் பிடிகளிலிருந்து ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாலையிலே இந்த ஊழியத்தை தொடங்கி இந்த விடுதலையின் ஊழியத்தை, அற்புதத்தின் ஊழியத்தை அவர் இந்த மாலை வேளையிலே தொடங்கி அவர் எத்தனை மணி ராத்திரியில முடித்தார் என்பது நமக்கு தெரியவில்லை. நிச்சயமாக அது முடிக்கும் பொழுது இரவு தாமதமாக தான் முடித்திருக்க கூடும். ஏனென்றால் அவர் துவங்கும் பொழுது மாலையிலே துவங்குகிறார். அது மாத்திரமல்ல, அந்த பட்டணத்து ஜனங்கள் ஏராளமானவர்கள் அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக வந்து நிற்கிறதை பார்க்க முடிகிறது. அப்ப ஒவ்வொருவருக்கும் அவர் விடுதலை கொடுத்து அந்த நாளை அவர் முடிக்கும் பொழுது நிச்சயமாக அவர் இரவு ராத்திரியிலே அவர் நிச்சயமாக அவர் எப்படி லேட்டாக தான், அதாவது தாமதமாக தான் அந்த நாளிலே அவர் உறங்க சென்றிருக்க கூடும். ஆனாலும் ராத்திரி லேட்டாக தாமதமாக அவர் உறங்க சென்றாலும் அவர் என்ன செய்யவில்லை, மாலையிலே பிதாவை சந்திப்பதிலே அவர் தாமதப்படுத்தவில்லை. அவ்வளவு லேட்டாக சென்று தாமதமாக சென்று உறங்கினாலும் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவர் அதிகாலையிலே இருட்டோடு எழுந்து அவர் என்ன செய்கிறார், ஜெபிக்கும்படியாக அவர் ஓரிடத்திற்கு போனார் என்று வசனம் சொல்லுகிறது. இதிலிருந்து நமக்கு என்ன ஆண்டவராகிய கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார் என்றால், நாம் வாழ்கிற இந்த உலகம் மிகவும் அப்போ இப்போ இருக்கிற இந்த உலகம் எப்படி என்று பார்க்கும் பொழுது இது ஒரு மெக்கானிக்கல் லைஃபாக மாறிவிட்டது. மனிதர்கள் எல்லாம் ஒரு மெஷின் போல வேலை செய்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஜெபிப்பதற்கும் ஜனங்களுக்கு நேரம் கிடைக்காத ஒரு சூழ்நிலையிலே ஜனங்கள் இந்த நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு மாதிரியாய் இருக்கிறார். அவ்வளவு வேலையின் மத்தியிலும் அவ்வளவு வேலையின் பலுவின் சும மத்தியிலும் அவர் என்ன செய்கிறார், ஜெபிப்பதை அவர் மறக்கவில்லை. ஜெபிப்பதற்கு அவர் நேரத்தை ஒதுக்குகிறார். என்னை கேட்கிற சகோதர சகோதரிகளே, நமக்கும் நேரம் அப்படிதான். நேரம் நமக்கு சாதகமா இல்லை என்றாலும் நாம் என்ன செய்ய வேண்டும், நேரத்தை நாம் சாதகமாக்கி கொள்ள வேண்டும். கிடைக்கிற அந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நான் ஒவ்வொரு நாளும் நாம் பிதாவை நோக்கி பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த நாளுக்குரிய வழி நடத்துதலை ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய சித்தத்தையும் ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு ஒவ்வொரு நாளும் தெரியப்படுத்துவார். இப்படித்தாமே நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நாளை நாம் துவங்குவோம். நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசித்து வழிநடத்துகிற அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலும் கொடுத்த இந்த ஆலோசனைக்காய் நன்றி.
நீர் எங்களுக்கு இந்த நாளிலே கற்றுக் கொடுத்த இந்த அதிகாலை ஜெபத்தை நாங்கள் அனுதினமும் எல்லோரும் செய்யத்தக்கதாக என் ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆவியானவர் அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை கொடுப்பீராக. இதுவரையிலும் அவர்கள் ஜெபிக்காமல் இருந்திருப்பார்கள் என்றால் இந்த நாள் முதல் அவர்கள் ஒரு தீர்மானத்திற்குள்ளாய் வர ஆவியானவர் உதவி செய்வீராக. தாழ்த்தி சமர்ப்பிக்கிறோம். ஜெபம் கேட்டபடியினால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லோருக்கும் நன்றி.